ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். அனைத்து ஜாதியினரும் விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு மற்றும் அதற்கு மேல் கல்வி தகுதி உடைய பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட், உச்ச வயது வரம்பு இல்லை. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்திலிருந்து இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் காலியாக உள்ள 2 பயிற்றுனர்கள் computer operator and programming assistant பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 20,000 வந்து தராங்க. இதற்கான இனசூச்சியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தொழிற்கல்வின்னு பார்த்தீங்கன்னா 3 வருட டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படி இல்லைன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இதில் ஏதோ ஒன்று முடித்துட்டு 2 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். அல்லது NIC அல்லது NTC இந்த trade of computer operator and programming assistant and national craft instructor training certificate இந்த ட்ரேட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் அனுபவம் இருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் குறைந்தபட்சம் 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 30, பிசி, எம்பிசி, டிஎன்சி பார்த்தீங்கன்னா 32, எஸ்சி, எஸ்டிக்கு 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். 12ஆம் வகுப்பு மற்றும் அதற்கு மேல் கல்வி தகுதியுடைய பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு உச்ச வயது வரம்பு இல்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா வயது உச்ச வரம்புடன் கூடுதலாக 10 ஆண்டுகள் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய விவரங்கள், பயோடேட்டா மற்றும் அனைத்து சான்றிதழ்களின் நகல்களுடன் இணைத்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோடேட்டா அத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பயோடேட்டாவுடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா முதல்வர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம், புதுக்கோட்டை 622002 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 23/12/2020. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்தொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.